இதுக்கு புள்ளியார் சொல்லி போட்டதே ரவியுடைய குடும்பம் தான்.
வேணாமா, திரும்ப திரும்ப இதை சொல்லாதே, என் காதுல ஒரு மாதிரி பண்ணுதே, வேணாம், நான் கத்துருவேன், வேண்டாம்.
இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு ரெண்டு செவந்துகிட்டே இருக்கு.
அம்மா, நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்தாத மாமா, ப்ளீஸ். உன் காலில் கூட வேறம்மா.
எப்படி எப்படி அன்னைக்கு தின்னுட்டு மிச்ச பிரியாணி எடுத்துன்னு வந்து கொத்தியே, எச்ச பிரியாணி அதுக்கா?
அம்மா, மிச்ச பிரியாணி இருந்தாலும் நல்லா இருந்துச்சுல்லம்மா, அதையும் விட்டு வைக்கலையாம்மா? நீ வயிற்று நக்குனியா நல்லா, நான் தான் பார்த்தனே.
ஓசரி சோறு கிடைச்சா உட்காந்து கட்டு கட்டு கட்டுறாயா. மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல.
radha radha,
இப்ப எதுக்கு கத்துற?
ஏன் இப்படி உக்காந்துட்டு இருக்க?
நான் செத்தா போயிட்டேன், உட்காந்து தானே இருக்கேன்.
இப்ப என்ன குடி முழுகி போச்சு இப்படி சொல்லிட்டு இருக்க? வார்த்தை வார்த்தை.
குடிதான் முழுகி போச்சு, என்னோட குடி முழுகி போச்சு.
யார் குடி முழுகி போச்சு? ஆ,
இப்ப நான் எப்படி நான் தலை காட்டுவேன் வெளிய?
எதுக்கு?
அவன் முகத்துல நான் எப்படி முழிப்பேன்?
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தானே பண்ணீங்க.
வேணாம், நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுதான் என்ன அசிங்கமா அசிங்கப்படுத்திட்டீங்க.
வேணா radha, அவன் இருக்கிறது கூட எனக்கு தெரியாம தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
நீங்க
நீயாவது ஒண்ணு சொல்லியிருக்கணும், இல்லை நான் அவனை பத்தி உண்மையை பேசாம இருந்திருப்பேன்.
இருந்தா மட்டும் நீ பெருமையா பீத்திட்டு இருப்பியா?
ஆ, பீத்திட்டு இருக்காங்க.
போதும், எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திட்ட. என் குடும்பத்தை அசிங்கப்படுத்த வேற யாரும் வர வேணாம், நீ மட்டும் போதும்.
இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டது எனக்கு எனக்கு என்ன தெரியுமா? முதல்ல
எங்களோட கௌரவத்தை இந்த மாதிரி நாரடிப்ப நான் நினைச்சு கூட பாக்கல.
இப்ப சந்தோஷம் தானே?
என்னடி கௌரவம் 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 நீ இருக்க?
கௌரவம் தாமா, நான் எவ்வளவு தலை நிமிர்ந்து நடந்தேன் அவன் முன்னாடி, கெத்தா இருந்தேன், திமிரா என்னோட பேச்சு தான் முன்ன இருக்கும் அவன்கிட்ட.
ஆ,
இப்ப நான் அவன்கிட்ட அடங்கி போகணுமா? அவன் எவ்வளவு பேசுவான், சும்மாவே அவ்வளவு பேசுவான். இனிமே என்ன பண்ண போறானோ?
அதை கெடுத்துக்கிறது நீ தான். நான் என்ன குறை சொல்லாத.
என்ன கெடுத்துக்கிட்டு நீதான்?
எதுக்கு இப்போ அவங்ககிட்ட போய் நீ அந்த மாதிரி பேசணும்? அப்படியே எங்க அம்மா கிட்ட கேளு என்னை பத்தி என்ன எல்லாம் சொன்ன உடனே நீ என்ன எல்லாத்தையும் உளறி வச்சுட்டேன். நான் நான் என்ன பண்ணிட்டோம்?
கொஞ்சம் கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாம நம்ம குடும்பத்தை அவ்வளவு அசிங்கப்படுத்துறான்.
ஆனா அதான் உண்மை.
மனசாட்சி இல்லாம நீ கம்முன்னு சூடு சொரணை இல்லாம உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்க பல்ல இழிச்சுக்கிட்டு. இதுல வேற பெருமைக்கு வேற பீத்திக்கு நான் கூட சப்போர்ட் பண்றேன்.
ஏய், உண்மையிலேயே அவன் ராஜ பரம்பரை தாண்டி.
வேணாம்,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
என்ன கடுப்பேத்தாதம்மா, ஒழுங்கா எழுந்து போயிடு. உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணனா? நான் பெரிய ராஜ பரம்பரை, இந்த பரம்பரை, அந்த பரம்பரை சொன்னியே, நம்ம அவங்க பரம்பரையோட அவ்வளவு கேவலமான பரம்பரையாமா?
உண்மையிலேயே அவன் ராஜ பரம்பரை தாண்டி. நம்ம அவன் போட்ட பிச்சில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த வார்த்தை இந்த வார்த்தை தான்
இன்னைக்கு இரு ஒரு நிமிஷம், இன்னைக்கு ஒன்னா நம்ம ப பெரிய பணக்காரங்களா இருக்கலாம். ஆனா இதுக்கு புள்ளியார் சொல்லி போட்டதே ரவியுடைய குடும்பம் தான்.
வேணாமா, திரும்ப திரும்ப இதை சொல்லாதே, என் காதுல ஒரு மாதிரி பண்ணுதே, வேணாம், நான் கத்துருவேன், வேண்டாம்.
இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு ரெண்டு செவந்துகிட்டே இருக்கு.
அவங்க குடும்பத்தினால்தான் நம்ம குடும்பம் வளர்ந்துச்சுன்னு சொல்லாத, வேணாம். அப்புறம் நீ என்ன பார்க்க மாட்ட சொல்லிட்டேன்.
எதுக்குடி இப்போ இப்படி பஜ்ஜேரி மாதிரி ஒப்பாரி வச்சிட்டு இருக்க நீ?
அம்மா என் கஷ்டம் எனக்குமா,
அவங்ககிட்ட நீ ஏன் காமிச்சுக்கிற? அவன் என்ன மாதிரி பரம்பரை தெரியுமாடி?
என்னோட க
புளிப்பால் குடிச்சு வளர்ந்த வண்டி அவன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
எது அவன் புளிப்பால் குடிச்சானா?
ஆமா,
அவன் எருமை பால் குடிச்ச மாதிரி இருக்கான், எருமை மாடு.
நீ தாண்டி கழுத பாலை ஊத்தி வளர்த்துட்ட உன்னை கத்திட்டு கடை கழுத மாதிரி.
மா கழுத பால் கூட ஒரு லிட்டர் எட்நூறு ரூபாமா. எருமை பால் எருமை பால் அந்த மாதிரியா? இதுல யார் ராஜ பரம்பரை?
அப்போ பரவ
கழுத பால் எங்க வாங்கி காட்டு பாப்போம். இப்போ
ஆனா நீ இங்க பாரு radha, உண்மையிலே சொல்றேன், நீ ஆனா ஏதோ ஒரு முடிவு பண்ணியிருந்தா நீ இப்போ உக்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்க.
நம்ம தான் ராஜ பரம்பரை.
நீ
நீ முடிவு பண்ணிட்ட, அப்பா ஏதோ பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அப்பா குடும்பத்தை நார் அடிச்சுட்ட, கூட சேர்ந்து என்னையும் நார் அடிச்சுட்ட. இதுக்கு மேல ஒரு செகண்ட் உங்ககிட்ட இருக்கவே முடியாது.
இப்போ எங்க போற?
எங்கேயாச்சும் போறேன், அப்படியே காணாம போயிடுறேன். நீங்க சந்தோஷமா இருங்க.
எப்படி அவங்க கூட தானே போ. இங்க பாரு, அங்க சோத்துக்கல்ல தான் இங்க வந்து உக்காந்துட்டு இருக்க, அமைதியா இரு.
சோத்துக்கு இல்லையா மா?
ஆமா,
அவன் எதனா பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னானாமா.
யாருக்கு
அம்மா உன்னை ஏதோ ஏதோ பண்ணிட்டாமா, உன்னைய உன்னை மாத்திட்டாமா, உன்னை வச்சே வந்து என் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு எல்லா பிளானும் பண்றாமா அவன்.
என்ன என்ன? ஐயோ, இருக்கிற உண்மையை சொன்ன ஏண்டி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏமா அம்மா ஒரு சோத்துக்காக ஒரு பிரியாணிக்காக இந்த அளவுக்குமா குடும்பத்தை அசிங்கப்படுத்துவ? அந்த பிரியாணி நான் வாங்கி தர்றேம்மா. அம்மா நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்தாத மாமா, ப்ளீஸ். உன் காலில் கூட வேறம்மா.
எப்படி எப்படி அன்னைக்கு தின்னுட்டு மிச்ச பிரியாணி எடுத்துன்னு வந்து கொத்தியா? எச்ச பிரியாணி அதுக்கா?
அம்மா மிச்ச பிரியாணி இருந்தாலும் நல்லா இருந்துச்சுல்லம்மா, அதையும் விட்டு வைக்கலையாம்மா நீ? வயிற்று நக்குனியா நல்லா, நான் தான் பார்த்தனே.
ஓசரி சோறு கிடைச்சா உட்காந்து கட்டு கட்டு கட்டுறாயா. மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல.
நான் பிரியாணி வாங்கி கொடுத்த அப்ப கூட எனக்கு என் மேல உனக்கு அக்கறையே இல்லைல்ல, ஒரு கரிசனமே இல்லைல்ல.
ஆமா ஆமா, அந்த எச்ச பிரியாணின்னு அவன் வந்து சொல்லவே தான் நான் நம்பினேன். அவனே சொல்லனா நான் அப்படியே தான் நம்பியிருப்பேன். இங்க பாரு, ஆயிரம் இருந்தாலும் அவன் ராஜ பரம்பரை ராஜ பரம்பரை தான். உன்ன மாதிரி பிச்சைக்கார பரம்பரை கிடையாது.
இல்ல நீ தான் ஏதோ பண்ற பிளான் பக்காவா பண்ணிட்ட, என் குடும்பத்தை அழிக்கணும் நீ பிளான் பண்ணிட்ட.
யாரு?
நான் கண்டுபிடிக்கிறேன் இரு. ஒரு பிரியாணி வாங்கி வந்து கொடுத்து நான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குன்னு.
ஆமா, இவரு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துரு.
என் பேர் radha வே இல்ல பாத்துக்கோ.
ம்
ஒரு பிரியாணிக்காக இந்த மாதிரி உன்னையெல்லாம் ஒரு தாயா
ம் பேயின்னு கூட வச்சுக்கோ போ.
இந்த உடனே போறேன் பாரு.
உண்மை அதுதான் radha, நீ எங்கனாலும் போய் கேளு, உண்மை அதுதான். நான் ஃபுல்லாவே அவங்க சொத்து தான், அதை வச்சுதான் நம்ம பெருசாக்கி நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
ஆனா அவங்க போட்ட சொத்துல தான் நம்ம.
எச்ச சோறு நீ சாப்பிட்டு இருக்க,
ஆமா, அதை தான் வாழ்ந்தேன், அப்படிதான் வாழ்ந்தேன்.
எங்களால அப்படியெல்லாம் வாழ முடியாது.
ஆ, உனக்கு அதை தாண்டி கொடுத்தேன்.
இங்க பாரு, அந்த எச்ச பிரியாணி நீ வாழ்ந்துக்கோ, எங்களாலாம் வாழ முடியாது. நாங்கெல்லாம் ராஜ
அதை நாங்களும் தின்ட்டு உனக்கும் தாண்டி போட்டோம், அதை தான் தின்னு வாழ்ந்தேன்.
நாங்க ராஜா பரம்பரை ராஜா பரம்பரை வாழ்வோம். பத்து பேருக்கு நாங்க சாப்பாடு போட்டுதான் பழக்கம், பிச்சை எடுத்த மாதிரி பழக்கம் கிடையாது எங்களுக்கு.
ம், உனக்கு பிச்சைத்ததுனால தான் இன்னைக்கு போடுறேன்.
சரியா?
போ.
உனக்கு வேணும்னா சொல்லு, நான் வாங்கி வந்து தரேன் அந்த பிரியாணிய.
ஆ, போ போ.